இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், இந்திய அணியுடனான ஒருநாள் தொடரில் இருந்து நிறைய விஷயங்களை கற்றுள்ளதாக நியூசிலாந்து அணியின் கேப்டன் கெயின் WILLIAMSON அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்தியா நியூசிலாந்து இடையேயான ஐந்தாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி இன்று நடைபெற்றது. வெலிங்டனில் நடந்த இந்த போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் ஆடிய இந்திய அணி 18 ரன்களுக்கே 4 விக்கெட்டுகளை இழந்த போதிலும் ராயுடு விஜய் சங்கர் ஜோடியின் பொறுப்பான ஆட்டத்தால் சரிவில் இருந்து மீண்டது. விஜய் சங்கர் 45 ரன்களில் ரன் அவுட் ஆகி வெளியேறினார். அதன் பிறகு தொடர்ந்து சிறப்பாக ஆடிய ராயுடு 90 ரன்களில் ஆட்டமிழந்து சதத்தை தவறவிட்டார். கேதர் ஜாதவும் மிடில் ஆர்டரில் சிறப்பாக ஆடி தன் பங்கிற்கு 34 ரன்களை எடுத்துக் கொடுத்தார். கடைசி ஓவர்களில் அதிரடியாக ஆடி பவுண்டரியும் சிக்சர்களுமாக பறக்கவிட்ட ஹர்திக் பாண்டியா இந்திய அணி 252 ரன்களை எட்ட உதவினார். இதனையடுத்து வெறும் 253 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிய இலக்கை துரத்தி களமிறங்கிய நியூசிலாந்து அணிக்கு ஜேம்ஸ் நீசம் 44 ரன்களும் WILLIAMSON 39 ரன்களும் டாம் லதாம் 37 ரன்களும் எடுத்து கை கொடுத்தாலும் மற்ற வீரர்கள் அனைவரும் இந்திய வீரர்களின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் சொற்ப ரன்களில் விக்கெட்டை இழந்து வெளியேறியதால் 44.1 ஓவரில் 217 ரன்கள் மட்டுமே எடுத்த நியூசிலாந்து அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 35 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இதன் மூலம் 35 ரன்கள் வித்தியாசத்தில் அசத்தல் வெற்றி பெற்ற இந்திய அணி 5 போட்டிகள் கொண்ட தொடரை 4-1 என்ற கணக்கில் கைப்பற்றி வரலாறு படைத்தது. இந்திய அணியுடனான இந்த தொடரை இழந்தது குறித்து நியூசிலாந்து அணியின் கேப்டன் கெயின் WILLIAMSON அவர்கள் பேசியதாவது: இது மிக பெரும் சவால் நிறைந்த தொடர். இந்த ஒருநாள் தொடரை வென்றதற்கு இந்திய அணி நிச்சயம் தகுதியானதுதான். எங்கள் மண்ணிலேயே இந்திய அணி எங்களுக்கு நிறைய விஷயங்களை இந்த ஒரே தொடரில் கற்றுக் கொடுத்து விட்டது. 250 ரன்கள் என்பது மிக சுலபமான இலக்கு தான் என்றாலும் இந்திய பந்து வீச்சாளர்களின் திறம் குறித்து நாங்கள் நன்கு அறிவோம். அவர்களால் எவ்விதமான ஆடுதளத்திலும் சிறப்பாக செயல்பட முடியும். தோல்வியில் இருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொள்வோம் என்று வேதனையுடன் தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் நாங்கள் நல்லாவே விக்கெட் எடுத்திருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்த ஆர்டர், அதாவது மிடில் ஆர்டரும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக ஆடிருந்தாங்க. அவங்களோட ஆட்டத்தை நாங்கள் கொஞ்சம் எளிதாக கணக்கிட்டுட்டோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இனி வரும் போட்டிகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம். இது பார்த்தீங்கன்னா எங்கள் மண்ணில் நாங்கள் தோல்வி அடைஞ்சது ரொம்பவே வருத்தமடைஞ்சதாக தான் இருக்குது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 15 வருடத்துக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா அணி எங்ககிட்ட இது போல வெற்றி அடைஞ்சது. தற்போது மீண்டும் இந்திய அணி வெற்றி அடைஞ்சது எங்களுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வருத்தத்துடன் கெயின் WILLIAMSON அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த வெற்றி குறித்து உங்களோட கருத்து என்ன, அதாவது இந்திய வெற்றி குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.